ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 8/6/2024 குரோதி வருடம் வைகாசி மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. மாலை 5:26 பின்பு திருதியை. நட்சத்திரம் திருவாதிரை. இரவு 9:21 பின்பு புனர்பூஷம். நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்ட மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சுவாதி விஷாகம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 8, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு தனித்து நின்று ஜெயித்து காட்டக்கூடிய நாள். அதாவது கூட்டு தொழிலில் உள்ளவங்க சமாதானமாக சந்தோஷமாக பிரியக்கூடிய சூழல் உருவாகும். கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட்டு தொழிலில் உள்ளவங்க தனித்து பிரிஞ்சு அதில் தனித்து நின்று ஜெயித்து காட்டக்கூடிய வருமானங்களை சந்திக்கக்கூடிய உபகாரங்கள் இன்றைய நாளில் மிகுதியாகும். 2 சக்கர 4 சக்கர பஞ்சர் கடை வச்சுருப்பாங்க இல்லையா, இந்த பாதையோரத்தில் சின்ன சின்ன பஞ்சர் கடை வச்சுருப்பீங்க இல்லையா, அவர்களுக்கு நல்ல பாகுபாடு இல்லாத வருமானம் கிடைக்கக்கூடிய, நீங்கள் தொழில் செய்யக்கூடிய அந்த இடத்தை சொந்தமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வேஷத்துக்கு கிடைக்கும் மதிப்பு கூட சில நேரங்களில் பாசத்துக்கு கிடைப்பதில்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேசராசியை சேர்ந்தவங்க கொண்டத்து காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு கனவுகள் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய, அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அல்லது அயல்நாட்டு பயணங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் விலகக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும். வீட்டு உபயோகப் பொருள் விற்பனை செய்கிறவங்க, ஆடம்பர பர்னிச்சர் சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு காசு பண லாபங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ராமபிரான் வாழ்ந்து சொன்னதை ஆழ்ந்து கவனிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க மருத காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கல்வியில் மேன்மை கிடைக்கக்கூடிய நாள். அதாவது ராசி அதிபதி புதன் பகவான் கல்விக்கும் கலைகளுக்கும் அதிபதியாக இருக்கிறதுனால கல்வி சார்ந்த துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தனலாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு தன்னுடைய புத்தகத்தின் மீது மற்றவங்க அறிவுரை சொல்லாமலேயே அக்கறை அப்படிங்கிறது அதிகரிக்கும். மாணவிகளுக்கு பண்பாட்டின் மீது ஈர்ப்பு மரியாதை மிகுதியாகும். சட்டத்துறையில் உள்ளவங்க நட்டமில்லாத நன்மைகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யம தர்மத்தையும் சிவ தர்மத்தையும் ஏற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கைலாசநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய மகத்தான நாள். அதாவது மாணவர் முதல் மீனவர் வரை மாற்றங்களை சந்திக்கக்கூடிய மகத்தான சூழல் இன்றைய நாளில் உருவாகும். ஜென்ம ராசிக்கு பாக்கிய ஸ்தானாதிபதி குரு பகவான் மிகப்பெரிய லாபத்தோடு இருக்கிறதுனால லாபங்களையும் அதே சமயத்தில் சோகம் தீரக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வுகளையும் ஒரு சில சுபகாரியங்களுக்கு தலைமையேற்று நடத்தக்கூடிய பாக்கியங்களையும் சந்திக்க முடியும். பழைய இரும்பு வியாபாரம் செய்கிறவங்க, பழைய பேப்பர் அல்லது பழைய பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உதவி செய்பவர்களை விட உதவுவது போல் நடிப்பவர்கள் அதிகம் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு நல்ல நிலை அமையக்கூடிய நாள். அதாவது கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையக்கூடிய, காவல்துறையில் உள்ளவர்களுக்கு கணிசமான கௌரவம் கிடைக்கக்கூடிய, தீயணைப்பு துறையில் உள்ளவர்களுக்கு, நெருப்பு சார்ந்த தொழில்துறையில் உள்ளவர்களுக்கு சிறப்பு பதவிகள் கிடைக்கக்கூடிய நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வெற்றி படிக்கு முட்டுக்கட்டை முன்கோபம் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கனக துர்க்க தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு கச்சிதமான பலன் கிடைக்கக்கூடிய நிச்சயமான நாள். அதாவது பொதுவாகவே கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான் இருக்கிறதுனால, அந்த புதன் பகவான் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுடைய கடந்த கால தோல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை, அனுபவம் சம்பந்தப்பட்ட வித்தைகளை பயன்படுத்தி கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். மார்க்கெட்டிங் துறையில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். மிக்சி கிரைண்டர் சம்பந்தப்பட்ட பழுது பார்க்கும் துறையில் உள்ளவர்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சட்டத்தை ஏமாற்றினாலும் தர்மத்தை ஏமாற்ற முடியாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க ஐயனார் சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது கடந்த காலங்களில் தெரிஞ்சோ தெரியாமலோ அவமானம் ஏற்பட்டிருந்தால் கூட அந்த அவமானங்களை எல்லாம் துடை தெரிந்து மிகப்பெரிய வெகுமானங்களையும் வெற்றி வாய்ப்புகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு நிலையான புகழ் கிடைக்கும். வீட்டு உபயோகப் பொருள், சமையல் பாத்திரங்கள், பாத்திர கடை சம்பந்தப்பட்ட விற்பனையில் உள்ளவர்களுக்கு பாகுபாடு இல்லாத பண வரவுகள் கிடைக்கும். புதிய கிளைகளை துவக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பழிக்கு பழி என்பதை விட வாழ்வதற்கு வழி தேடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அக்னிலிங்க பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கர்ஜனையோடு வலம் வர வேண்டிய நாள். அதாவது கடந்த காலங்களில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு எவ்வளவு அர்ச்சனை பண்ணியிருந்தாலும் அந்த தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய மிக பெரும் பாக்கியம் இன்றைய நாளில் அமையும். யூடியூப் சம்மந்தப்பட்ட, யூடியூப் மீடியா சம்மந்தப்பட்ட, வலைதள சம்மந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு வாழ்க்கை பிரகாசமாக ஆகக்கூடிய அளவுக்கு வருமானங்கள் ஜொலிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அஞ்சா நெஞ்சத்தோடும் ஆதரிக்கும் உள்ளத்தோடும் வாழ பழகுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க பட்டத்தரசி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் மிகுதியாகக்கூடிய நாள். பொதுவாகவே சிறப்புகளும் பொறுப்புகளும் மிகுதியாகக்கூடிய, உங்களுக்கான மதிப்புகள் பெருகக்கூடிய, தன்னுடைய வீட்டில் மதிப்பு இருக்குதே இல்லையோ அக்கம் பக்கத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை பெருகக்கூடிய, சமூகத்தில் சந்தோஷம் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். குடிசை தொழில் என்று சொல்லக்கூடிய அப்பளம், ஊறுகாய் சம்பந்தப்பட்ட உற்பத்தி அல்லது விற்பனையில் உள்ளவர்களுக்கு கணிசமான வருமானங்களும் கௌரவங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழை எளியவர் நிலையை ஏளனம் செய்யாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க கோரம்ப கணபதியை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த வரன் அமையக்கூடிய நாள். அதாவது இந்த பொண்ணை திருமணம் பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த பையனை திருமணம் பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய மனசில் நினைச்ச நல்ல மனமார்ந்த வரன் கிடைக்கக்கூடிய, அடைந்தால் மகாதேவி அடையாவிட்டால் மரணதேவி என்ற தத்துவம் பேசக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கக்கூடிய, சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால ஒருதலை காதல் கூட நிறைவேறக்கூடிய உன்னதமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மறப்போம் மன்னிப்போம் என்பதை மனதில் கொள்வது நல்லது.
இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க சாமுண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு குதூகலம் மிகுதியாக கூடிய நாள். அதாவது மங்கையர் சிலருக்கு, மணமான மங்கையர் பலருக்கு மகப்பேறு கிடைக்கக்கூடிய மகத்தான சூழல் உருவாகும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். பொதுவாக பிள்ளைகளுடைய கல்விக்காக கனமான செலவு ஏற்பட்டால் கூட அதற்கு வளமான வருமானங்கள் அல்லது இதமான உதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முற்போக்கு சிந்தனையோடு முதியவர்கள் சொன்னதையும் மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க ஜலகண்டேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நல் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பொதுவாகவே சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் கலைகளுக்கு அதிபதி புதன் பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால இசை கலைஞர்கள், ஆர்கெஸ்ட்ரா போன்ற இரவு நேர தொழிலில் மிகப்பெரிய எழில் கொஞ்சம் ஏற்றங்களை சந்திக்கக்கூடிய ஆர்கெஸ்ட்ரா சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, நாட்டுப்புற கலைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வீட்டில் மதிப்பு பெருகக்கூடிய அளவுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளும் வருமானங்களும் கௌரவங்களும் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏரியில் வீடு கட்டுனா லாரியில் தண்ணீர் வாங்கணும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க செல்வ நாயகி தேவியை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.